வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். முதலாவதாக இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி தலைமையுரை வாழ்த்த வந்திருக்கும் எம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மதிவாணன் சார் அவர்களை இந்த விழாவிற்கு வருக வருகவென வரவேற்கிறேன். அவரை பற்றி 2-3 விஷயம் சொல்லணும் அப்படின்னு தோணுது. என்ன அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு சென்டாப் கொடுப்போம், எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் கொடுப்போம். ஆனால் டீச்சருக்கு கொடுத்து வைத்தவர்கள் என்ன அப்படின்னா, இதோட மூணாவது விஷயம் இன்னொரு ஒரு விஷயம் கூட நமக்கு நிகழ்வு கூட இருக்குது. தன்னோட டீச்சரோட நிகழ்வை 4 பார்ட்டாக பிரித்து சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறத அப்படிங்கிறத அவர் கொள்கையாக வச்சுட்டு ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். செல்வி டீச்சருக்காக ஒரு டூரு. அடுத்ததாக டீச்சர் கொடுத்துற விருந்தில் எல்லா பள்ளிக்கூடத்து மாணவர்களை கலந்துக்கிற வச்சு அதற்கு நம்ம ஆரோக்கியதாஸ் சார் அவர்கள் அருமையான ஒரு குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு ட்ரெயினப்பு கொடுத்து சூப்பராக ஒரு விழா முடித்தோம். இது மூணாவது ஃபங்க்ஷன். நம்ம ஆசிரியர்களும் உறவினர்களும் நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாராட்டு விழா. அடுத்ததாக ஒரு நிகழ்வு இருக்குது, நம்ம வீட்டில் போய் விடக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு. இந்த 4 நிகழ்வும் சாரோட பிளானில் வந்தது. சார் என்னென்னா ஒரு விஷயத்தை செய்யணும்னு செஞ்சால் பிளான் போட்டு செய்வார். பிளான் பண்ணி பண்ணணுங்கிறதுக்கு உதாரணம் எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர். அடுத்ததாக இந்த விழாவிற்கு வாழ்த்துரை வழங்கவும் அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அவங்க அதை பொன்மொழியாகவே வச்சுருக்காங்க. ஒன்றே செய், நன்றே செய், அதை இன்றே செய். ஒன்றே செய், அதை நன்றே செய், அது இன்றே செய். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரி அப்படின்னா நமது பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் திருமதி சம்பூர்ணம் ஆசிரியர் அவர்களை வாழ்த்துரை வழங்கும் சார் அவர்களை இந்த விழாவிற்கு அவருடைய குடும்பத்தாரையும் அன்போடு வரவேற்கிறோம். நமது பள்ளியில் இருக்கக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணி தான் சொல்கிறோம். யாருமே இப்போ எல்லாம் இன்வைட் பண்ணுறதுக்கு நேரடியாக போகிறதே இல்லை. ஒரு காலத்தில் எல்லாம் நேரடியாக போய்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஃபோன்லேயும் கூட ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் டீச்சர் வாழ்த்துகிறோம். நம் பள்ளியின் வளர்ச்சி உங்களுடைய பங்கு எப்பொழுதும் இருக்குன்னு சொல்லி இந்த விழாவிற்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அடுத்ததாக நமது PTA தலைவர் முருகவேல் அண்ணா அவர்களையும் இந்த விழாவிற்கு, அவருக்கு 1008 வேலை, அந்த வேலைகள்லாம் நம்ம ஃபோன் பண்ணி சொல்லும் போது அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னு இடையில ஓடி போயிட்டு ஓடி வந்திருக்காரு. அவர் இந்த நம்ம டீச்சருக்கான இந்த பிரியா விடை தரும் விழாவில் உங்களை வருக வருகவென வாழ்த்துரை வழங்குவதற்கு வரவேற்கிறோம். அடுத்ததாக குளுக்கூர் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர், குளுக்கூர் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர், நமது பள்ளியின் முன்னாள் ஆசிரியை திருமதி சோபனா டீச்சர் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி இந்த விழாவிற்கு வருக வருகவென வரவேற்கிறோம். அடுத்து நமது பள்ளிக்கூடத்தின் சீனியர் ஆசிரியர், அவர் பேரில் என்னமோ அப்படி ஒரு மாணிக்கம், பேருக்கும் குணத்துக்கும் அப்படி பொருந்தக்கூடிய ஒரே ஆள்னா அது மாணிக்க சார் தான். ஏன்னா அவர் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், ஐயா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பெரிய ஒரு தடுப்பு சுவராக இருந்தீங்க, நீங்கள் போயிட்டீங்க, எங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன செய்யுதுன்னு நான் கேட்டிருக்கேன். ஏன்னா தாசார் நானுமே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கோவப்பட்டுக்கிறோம். இதுக்கு இடையில எங்களுக்கு இடையில சுவராக இருக்கிறது மாணிக்க சார் தான். அந்த சண்டையெல்லாம் தீர்த்து வைக்கிறது ரெண்டு பேருமே அங்கே போய் சொன்னாலும் அவர் அப்படியான்னு கேட்டுட்டு ஒன்றுமே செய்ய மாட்டார். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எவ்வளோ சண்டை வந்தாலும் ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் சரியாயிருவானுன்னு அவருக்கு தெரியும். அப்போ உங்களுடைய வாழ்த்துறைக்காக இந்த விழா காத்து கொண்டிருக்கிறது. உங்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக நாட்டுக்கல் GLPSின் தலைமை ஆசிரியை நமது செல்வி ஆசிரியரின் அன்பு சகோதரி திருமதி சுமதி ஆசிரியர் அவர்களையும் இந்த விழாவிற்கு வாழ்த்துரை வழங்கும்படியாகவும் அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக என் பள்ளியின் முன்னாள் ஆசிரியை, ஆனால் அவங்க ஹிந்தி டீச்சர்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. ஹிந்தி டீச்சர்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்படியே தான் தமிழில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அந்த நம்ம உமா டீச்சர் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருகவென வரவேற்கிறோம். அடுத்ததாக என் பள்ளியின் தூண்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள், என் பள்ளியின் தூண்களாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இந்த பள்ளிக்கூடம் இன்னும் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மெயின் காரணம் எங்கள் பெற்றோர்கள் தான். இந்த பள்ளிக்கூடத்தோட முழு வளர்ச்சிக்கு காரணம் என் பள்ளியின் பெற்றோர்கள். அவர்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நாங்கள் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வருவோம். ஏன்னா செல்வி டீச்சர் மேலே அவ்வளோ அன்பு. அவங்க எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. செல்வி டீச்சரோட குடும்பமும் எங்கள் குடும்பமும் ஒன்று. ஏன்னா அந்தளவுக்கு ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா 2-3 ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு, எல்லாம் நல்லா பழகிட்டோம், வாங்க பழகலாங்கிறது மாதிரி உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு செல்வி டீச்சரோட சாரோட அண்ணன், அக்கா, அவரோட சகோதரன் மற்றும் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் அந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக என் பள்ளியின்